ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நல்லா சூப்பரான டேஸ்டியான நல்லா க்ரீமியான ஒரு சன்னா மசாலா எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாங்க. இந்த சன்னா மசாலா செய்கிறதுக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு கொண்டக்கடலையை ஓவர் நைட், அதாவது 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு அதை வந்து ஒரு குக்கரில் போட்டுக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 2.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 6 விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். ஒரு 5லேருந்து 6 விசில் வரட்டுங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சியை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃப்பாக கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே கட் பண்ணி சேர்த்துடலாம். இது கூட 2 காஞ்ச மிளகாய். இது எல்லாத்தையும் நம்ம வதக்கிட்டு அதுக்கப்புறமா அரைக்க போகிறோம். அதனால் பெருசு பெருசாகவே நம்ம வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். இதில் ஒரு 10 முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையும் போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. எப்பயும் நம்ம வந்து செய்கிற சன்னா மசாலாக்கும் இந்த சன்னா மசாலா ரொம்பவே நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா க்ரீமியாக இருக்கும். பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லாம் கிடைக்கிற அந்த ஸ்டைலில் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் வதக்கினதுக்கப்புறமா இது கொஞ்சம் சூடாறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. அது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் போட்டு கட்டி இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தயிர் வந்து ரொம்ப புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்க. லேசான ஒரு புளிப்பு இருக்க மாதிரி இருக்க தயிராக எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கூட கட்டி இல்லாத மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 2 மசாலாவும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ அதே வாணலிலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பிரியாணி இலை, 2 சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை சேர்த்துடலாம். அதாவது வெங்காயம், இஞ்சி, பூண்டு, முந்திரி அதெல்லாம் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலா சேர்த்துட்டு இது கூடவே தயிரில் கலந்து வச்சுருக்க அந்த மசாலாவையும் இதிலே சேர்த்துடலாம். அந்த பவுலில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த தண்ணி இதோட வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து கொதிக்கட்டும். லேசாக கொதி வந்தாலே போதும். நம்ம அடுத்தடுத்த பொருட்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 1.5 ஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் கொதித்து வரட்டும். இதுக்குள்ளே பாருங்கள், கொண்டக்கடலையும் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணுங்க. இப்போ இந்த வெந்த சென்னாலேருந்து கொஞ்சமாக எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சி கிடைக்கும் நம்மளுக்கு கிரேவிக்கு. இப்போ இது பாருங்கள், கொதிச்சு இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சாலே போதும். இந்த மாதிரி கொதி வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சென்னாவுடைய பேஸ்ட்டு, கொண்டக்கடலை பேஸ்ட்டையும் இதோடு சேர்த்துருங்க. அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கொண்டக்கடலை அதையும் சேர்த்துடலாம். நம்ம எப்பயுமே வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதக்கி இந்த மாதிரி தான் சன்னா மசாலா செய்வோம். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்கும். வேக வச்ச கொண்டக்கடலையை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஞ்ச வெந்த இலைகள், கஸ்தூரி மேத்தியை கையில் க்ரஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துடலாம். இதோட ஃப்ளேவர் இந்த கிரேவிக்கு ரொம்பவே நல்லா எடுத்து கொடுக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாகவே பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ்லலாம் செய்கிற அந்த பன்னீர் பட்டர் மசாலாவாக இருந்தாலும் அதில் வந்து கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணுவாங்க. கடைசியாக அதை சேர்க்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ பாருங்கள், அதையும் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சு. நல்லா க்ரீமியாக நல்லா கொதித்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க. கடைசியாக ஒரு 3 ஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்து அதை வந்து மேலே இப்படி ஊற்றி விட்டுருங்க. இது கூட கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தலையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இது நல்லா இன்னும் க்ரீமியாக இன்னும் கொஞ்சம் ரிச்சாக வேணும் அப்படின்றவங்க கடைசியாக வந்து கொஞ்சமாக நான் பாலாடை எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த பாலாடை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். அதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இதில் வந்து சேர்த்துடலாம். இது நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் கொடுக்கும். கடைசியாக ஒரு ஃபைனான ஒரு க்ரீமியாக ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு க்ரீமையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கடைசியாக பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு கலந்து விட்டு இறக்குனா நல்லா க்ரீமியான டேஸ்டியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடைக்கக்கூடிய சன்னா மசாலா ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி பூரிக்கெலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.